ஒரு நாள் காட்டுல நதி கிட்ட ஒரு மாடு ரொம்ப தூரம் எங்கேயோ பயணம் செய்ய கிளம்பிச்சு. போற வழியில அது அடிபட்டு கிடந்த ஒரு புலிய பார்த்துச்சு. அந்த புலியும் சத்தம் போட்டு யாராவது உதவிக்கு வாங்கன்னு கத்திச்சு.
யாராவது இருக்கீங்களா? எனக்கு உதவி பண்ணுங்க. ஒரு வேட்டைக்காரன் என்ன சிக்க வச்சிட்டான். என்ன என்னை இது போல காயப்படுத்திட்டான். நான் இதுக்கு மேல வாழ்றது ரொம்பவே கஷ்டம். அநேகமா நான் இறந்துடுவேன். யாராவது இருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்கீங்களா?
அந்த மாட்டுக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்ட உடனே அந்த புலியோட குரல் வர திசையை நோக்கி போச்சு. அது நதியிலிருந்து தண்ணி எடுக்க போச்சு. ஆனா அதுக்குள்ள புலி தன்னோட உயிரை விட்டுடுச்சு. அதாவது அது செத்து போச்சு. இதெல்லாம் பார்த்ததும் அந்த மாட்டுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. மாடும் அதுக்காக பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சது. அந்த சமயம்னு பார்த்து ஒரு வேட்டைக்காரன் அந்த இடத்துக்கு வந்தான். அப்புறம் சொன்னா,
இது ஏற்கனவே செத்து போச்சு. இதை தானே நகரத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைச்சேன். இப்போ எந்த முகத்தை வச்சுக்கிட்டு போறது? இதோட தோல் மொத்தத்தையும் உரிச்சி எடுத்துட்டு போலான்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இங்க வந்ததுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாம போயிடும். ஆ.
வேட்டைக்காரன் புலியோட தோலை உரிச்சான். மாட்டுக்கு புரிஞ்சிருச்சு. அதாவது அந்த வேட்டைக்காரன் அந்த புலி தோலை கொண்டு போய் நகரத்துல பெரிய விலைக்கு விற்க போறான்னு. பாவம் அந்த அடிப்பட்ட புலிக்கு அதோட ஈம சடங்குகளை செய்யறதுக்கான வாய்ப்பே கிடைக்காம போச்சு. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த மாடு ஒரு முடிவு பண்ணுச்சு. அந்த மாடு அங்கிருந்து வேகமா ஓடி வந்து அந்த வேட்டைக்காரனை ஓங்கி உதைச்சது. மாடு வந்து அவனை முட்டினதும் அந்த வேட்டைக்காரன் போய் தூரத்துல விழுந்தான். அப்புறம் பயந்து அங்கிருந்து ஓடிட்டான். அது அந்த புலிக்கான ஈம சடங்குகளை செஞ்சது. ஆனா அதோட தோலை மட்டும் அது அது கூடவே வச்சுக்கிச்சு. அது அந்த புலியோட தோலை தன்னோட உடம்புல மாட்டிக்கிச்சு. அப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சது.
இந்த புலித்தோல் ஏன் நம்ம உடம்புலயே இருந்துடக்கூடாது? நல்ல குளிராவும் இருக்கு, நமக்கு கொஞ்சம் நிம்மதியும் கிடைக்கும்.
ஆனா அந்த மாட்டுக்கு ஒரு விஷயம் புரியல. அதோட உடம்புல இருக்கிற அந்த புலித்தோல்னால அது பார்க்க அப்படியே புலி மாதிரி இருக்குன்னு, அதுவும் உண்மையான புலி மாதிரி இருக்குன்னு. திடீர்னு அது காட்டோட நடுப்பகுதிக்கு போன போது எல்லா மிருகங்களும் அதை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிச்சதுங்க.
ஐயோ புலி, புலி! ரொம்ப வித்தியாசமா நீளமான கால் உடைய புலி, பாருங்க பாருங்க.
அப்பதான் மாடு தன்னோட உடம்புல இருக்கிற தோலை எடுத்துட்டு சொல்லிச்சு.
ஐயோ, எது நான் தான் பசுமாடு. இந்த தோல் புலியோடது. அது இப்ப இந்த உலகத்துல இல்ல. இந்த குளிர்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு அதோட தோலை உடுத்திக்கிறது தான் எனக்கு ஒரு வழியா தெரிஞ்சுது. மத்தபடி எந்த காரணமும் இல்ல. என்னை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. <laughs> நான் ஒரு போலி புலி.
இந்த விஷயத்தை கேட்டதும் அந்த காட்டுல இருக்கிற மத்த மிருகங்களும் சிரிக்க ஆரம்பிச்சதுங்க. காட்டோட ராஜா சிங்கம் தன்னோட பிரஜைகளை மட்டும் இல்லாம செடி மரம் கொடி எல்லாத்தையும் கவனமா பாத்துக்கிச்சு.
அதோட காட்டுல இருந்த எந்த ஒரு பெரிய மரத்தையும் அதோட அனுமதி இல்லாம வெட்டுறத குற்றம்னு சொல்லிச்சு. அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் புரிய வச்சது, அதாவது மரங்கள் கூட காட்டு மிருகங்களை போல ரொம்ப முக்கியமானதுன்னு. ராஜசிங்கத்தோட இந்த விஷயம் அங்க இருந்த ஒவ்வொரு மிருகங்களும் ஏத்துக்கிச்சு. இந்த விஷயத்தினால எல்லா செடி மரங்கள் எல்லாம் அப்புறம் பெரிய வயசான மரங்கள் இந்த விஷயத்தினால ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க. அப்புறம் ராஜாவுக்கு தங்களோட நன்றியை சொல்ல நினைச்சது. ஒரு நாள் ஒரு மாமர தோட்டத்துல சில மாமரங்கள் ஒருத்தர் கூட ஒருத்தர் பேசிக்கிச்சுங்க.
அடேங்கப்பா, உண்மையிலேயே நான் ரொம்ப பாக்கியசாலிதான். இந்த காட்டுல நான் பிறந்திருக்கேன். இந்த காட்டுல இருக்கிற ராஜா சிங்கம் நம்மளை எவ்வளோ கவனமா பாத்துக்கிறாரு. அவர் எப்பவும் நம்ம மேல அக்கறை வச்சிருக்காரு. நான் எண்பது வயசு வரைக்கும் இருப்பேன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை. நான் அவருக்கு மனசார என் நன்றியை செலுத்த நினைக்கிறேன்.
நீ இப்ப சொன்னியே, அது ரொம்ப சரியா சொன்ன. நம்ம ராஜா சிங்கம் மட்டும் இல்லாம போயிருந்தா இந்நேரம் நாம வெட்டுப்பட்டு போயிருப்போம். அப்புறம் நகரத்துல ஜன்னல் கதவா வேலை பார்த்துட்டு இருப்போம். நாம அவருக்கு ஏதாவது பரிசு கொடுத்தாகணும்.
மரங்கள் எல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தது. அப்புறம் தங்களோட கடவுள் மரத்தை நினைச்சுக்கிச்சு. அந்த கடவுள் மரம் உடனே தோன்றுச்சு.
எனக்கு எல்லாமே தெரியும். உண்மையிலேயே அவரு நல்ல மனசு கொண்ட ஒரு ராஜா. நீங்க எல்லாரும் அநேகமா உங்க சக்திகளை மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஏதாவது ஒரு மரம் எண்பது வருஷம் இல்ல நூறு வருஷத்துக்கு மேல உயிரோட இருந்ததுன்னா
அதோட கிளைகள்லாம் உதிர்ந்து போயிடும்.
அப்புறம் அந்த மரம் முழுமையா அது ரொம்ப அதிகமா கடவுள்கிட்ட நெருங்கிடும். அதாவது மாயை, அதீத சக்தி அதுகிட்ட முழுமையா நிறைஞ்சிருக்கும். இப்ப நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற சக்தி அப்புறம் உங்க அழகோட சேர்ந்து அதுக்கு என்ன வேணும்னாலும் கொடுக்கலாம்.
கடவுள் மரம் இப்படி சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சிருச்சு. மரங்களுக்கு என்ன பண்ணணும்னு புரிஞ்சிருச்சு. ஒரு நாள் அந்த வழியா ராஜா சிங்கம் நடந்து வரும்போது,
மகாராஜா, நாங்க மரங்கள்லாம் சேர்ந்து மனசார உங்களுக்கு நன்றியை சொல்லணும்னு ஆசைப்படுறோம். அப்புறம் எங்களோட விருப்பம் என்னன்னா, எங்களுக்குள்ள இருக்கிற மாய சக்தி உங்களுக்கு கிடைக்கணும். என்னோட மரத்துல இருக்கிற ஒவ்வொரு மாம்பழங்களும் உங்களுக்காக மாய வேலைகளை செய்யும் மகாராஜா.
இந்த விஷயத்தை கேட்டதும் ராஜா சிங்கம் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ராஜா சிங்கம் அந்த மரத்துக்கிட்ட கேட்டுச்சு.
ஆனா உங்க மரத்தோட இந்த மாங்கனிகள் எப்படி மாயம்னு சொல்றீங்க? இதனால எனக்கு என்ன லாபம் கிடைக்கும்?
மகாராஜா, இதோட மாய சக்தி என்னன்னா, நீங்க விருப்பப்பட்டது எதுவா இருந்தாலும் இந்த மாம்பழத்துக்கிட்ட கேட்டீங்கன்னா அதை இது நிறைவேற்றி வைக்கும்.
ராஜாவுக்கு இந்த விஷயம் கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உடனே அது அந்த மரத்துல இருந்து மாங்கனியை பறிச்சது, நரி கிட்ட சொல்லுச்சு.
நரியே, நீ இந்த மாம்பழத்தை சாப்பிடு. நீ இன்னும் ரொம்ப சக்திசாலியாவும் பலசாலியாவும் ஆயிடுவ.
நரி அந்த மாம்பழத்தை சாப்பிட்ட உடனே அது சக்திசாலியா பலசாலியா மாறிடுச்சு. அதை பார்த்துட்டு ராஜா சிங்கம் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. மரம் ராஜாவுக்கு நன்றியை சொல்லிச்சு. ராஜா மரத்துக்கு நன்றியை சொன்னாரு.
பெரிய ஓநாய் அப்புறம் மூணு அழகான முயல் குட்டிங்க. ஒரு நாள் மூணு முயல் குட்டிங்க ரொம்ப சந்தோஷமா மைதானத்துல விளையாடிக்கிட்டு இருந்தது. திடீர்னு அவங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு கேரட் தோட்டம் அவங்க கண்ணுல பட்டுச்சு. அவங்க அந்த கேரட் தோட்டத்துக்கு போனாங்க. அப்புறம் அவங்க அவங்களுக்கு கேரட் பறிச்சு கொண்டு வந்தாங்க. மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா கேரட் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒரே ஒரு கேரட் மட்டும் ரொம்ப பெருசா இருந்தது. இப்ப மூணு பேருக்குள்ளேயும் சண்டை ஆரம்பிச்சது. அதாவது இத மூணு பங்கா யாரு பிரிப்பாங்கன்னு. இப்ப மூணு பேரும் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்ப திடீர்னு அங்க ஒரு ஓநாய் வந்தது. ஓநாய் தன்னோட பசியை போக்கிக்கணும்னு நினைச்சது. அப்புறம் அதுங்க மூணையும் சாப்பிட நினைச்சது. அது அவங்க மூணு பேர்கிட்டயும் பேசி அது என்ன நிரூபிக்க நினைச்சதுன்னா அது அவர்களோட நண்பன்னு. ஓநாய் முயலுங்க கிட்ட சொல்லிச்சு.
அது சரி, நீங்க எதுக்காக இப்படி சண்டை போடுறீங்க? இதுல பிடிவாதம் பண்றதுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. குடுங்க குடுங்க, நான் உங்க கேரட்டை மூணு பங்கா பிரிச்சு குடுக்கறேன். இது என்ன பெரிய விஷயமா என்ன?
ஓநாய் அந்த கேரட்டை மூணு பங்கா போட்டு மூணு பேர்கிட்டயும் கொடுத்தது. அந்த மூணு பேரும் அந்த ஓநாய ரொம்ப நல்லதுன்னு நினைச்சாங்க.
அட, நீங்க மூணு பேரும் டக்குன்னு கேரட்டை சாப்பிட்டுட்டீங்க. அது சரி, நாள் முழுக்க சும்மாவே இப்படியே விளையாடிட்டு இருப்பீங்களா? ஏதாவது போட்டி வைங்கப்பா, ஏதாவது ஜாலியான கேமா விளையாடுங்க.
ஆனா என்ன விளையாடுறது? நாங்க தான் தினமும் நாங்க இந்த மரத்தடியில இந்த மரத்தையே சுத்தி சுத்தி விளையாடிட்டு இருக்கோம்.
அடடடடா, உங்க மூணு பேருக்கும் குதிக்கிறதுன்னா எவ்வளவு பிடிச்சிருக்கு. அப்புறம் ஓடுறதுக்கு கூட நல்லா வருது. வாங்க, நான் உங்களுக்கு ஒரு நல்ல ரேஸ் போட்டி வைக்கிறேன். யார் முதலாளா வருவீங்களோ நானே தோட்டத்துக்கு போய் அவங்களுக்காக நிறைய கேரட்டை பறிச்சு கொண்டு வரேன். சொல்லுங்க, என்ன சொல்றீங்க?
ஆ, இது நல்லா இருக்கும்.
மூணு நண்பர்களும் அந்த போட்டிக்கு ஒத்துக்கிட்டாங்க. அந்த மூணு பேருக்கும் தெரியாது, அதாவது அந்த ஓநாய் அவங்கள சாப்பிட நினைக்குதுன்னு. அந்த ஓநாய் வேணும்னு போட்டி நடக்கிற வழியில ஒரு பெரிய கல்லை கொண்டு வந்து வச்சிருச்சு. அதுல நிறைய தேனை ஊத்தி வச்சிருச்சு.
இப்ப இந்த தேன்ல ஓட்டிக்கிட்டு ஏதாவது ஒரு முயல் நிச்சயமா மாட்டும். அது கண்டிப்பா ஓட்டிக்கும். அதுக்கப்புறம் அதை போய் நான் சாப்பிட்டுடுவேன்.
ஆனா தேனீக்கள் இது எல்லாத்தையும் பார்த்துருச்சு.
இங்க பாருங்க சகோதரிங்களா, அவன் என்ன பண்றான்னு. இந்த ஓநாய் நம்ம நண்பர்கள் முயலை சாப்பிட நினைக்குது. வாங்க இத பின்தொடர்ந்து போவோம்.
தேனீக்கள் எல்லாம் ரொம்பவே புத்திசாலிங்க. அந்த ஓநாய ஃபாலோ பண்ணி போச்சு. அப்புறம் அதுங்க பார்க்க விரும்பிச்சுங்க. அதாவது அது உண்மையிலேயே அந்த முயலுங்களை தன்னோட நண்பர்களா நினைக்குதா இல்லனா ஏதாவது தந்திரம் பண்ணுதான்னு. தேனி ஒரு மரத்து மேல அமைதியா உட்கார்ந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தது. முயலுங்களுக்கான போட்டி ஆரம்பிச்சது. ஒரு முயல் போய் அந்த பெரிய கல்லுல போய் ஒட்டிக்கிச்சு. அப்புறம் ஓநாய் அதை தாக்கறதுக்காக இருந்தது. அப்பதான் தேனி அதோட படைகளுக்கு குரல் கொடுத்தது.
வாங்க சகோதரிகளே, அந்த ஓநாய தாக்குவோம்.
எல்லா தேனீக்களும் ராணி தேனி சொன்னதை கேட்ட உடனே அந்த ஓநாய தாக்க ஆரம்பிச்சதுங்க. அந்த ஓநாய் ரொம்ப மோசமான நிலையில காயப்பட்டுச்சு. முயல் காப்பாத்தப்பட்டது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரெண்டு முயலுங்களும் அங்கேயே நின்னுதுங்க. அப்புறம் தேனீக்கள் கிட்ட கேட்டதுங்க,
இதெல்லாம் என்னது?
ஏய் முட்டாள், உனக்கு புரியவே இல்லையா? இந்த ஓநாய் உங்களை அடிச்சு சாப்பிடணும்னு நினைச்சது. அது ஒருத்தர் ஒருத்தரா உங்க மூணு பேரையும். இவன் என்னோட தேனை திருடிட்டு வந்து இங்க ஊத்திட்டான். என்ன நீங்க இதுல ஒட்டிப்பீங்க? அப்புறம் ஒவ்வொருத்தரா உங்களை சாப்பிடலாம்னு நினைச்சது, தன்னோட உணவா மாத்திக்க நினைச்சது. இது பேசுனதை நான் கேட்டுட்டேன். அப்புறம் இதோட எண்ணத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் இதை பின் தொடர்ந்துகிட்டு நாங்க இங்க வரைக்கும் வந்தோம், உங்களை காப்பாத்த வந்தோம். அப்படி உங்களுக்கு விளையாடணும்னா எங்க கூட விளையாடலாம். ஓஹோ, தாராளமா.
தேனீக்கள் முயலுங்க கூட சந்தோஷமா விளையாட ஆரம்பிச்சது. அப்புறம் அந்த ஓநாய்க்கு தன்னோட தவறான செயலுக்கான தண்டனை கிடைச்சது.